நேயர்களுக்கு ஏக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஆறு நிமிடம். திதி இன்று அதிகாலை ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம் இருக்கு, அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய தினம் பிரதோஷம், மகாவீர் ஜெயந்தி. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் மகாவீர் ஜெயந்தினா என்னன்னு. அதுவும் இன்னைக்கு குரு பிரதோஷம். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சிவபெருமானை வணங்குவோம். பிரதோஷ நாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். உங்களால் இயன்ற அளவுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இதில் ஒரு சிறப்பு விசேஷம் என்ன அப்படின்னா, கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமாக கடன் தொல்லை இருக்குது, எனக்கு இது தீரணும்னு நினைக்கிறவங்க அரிசி மாவு வாங்கி கொடுத்து நந்திக்கு அபிஷேகம் பண்ணுங்க. சிவனுக்கு பண்ணக்கூடாது, நந்திக்கு பண்ணணும். அந்த நந்திக்கு பண்ணும்போது தான் உங்கள் கடன் தீரும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு வந்து அந்த கடன் தீரக்கூடிய வாய்ப்பை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய தினம் கடன் பிரச்சனை உள்ளவர்கள் நந்தியம்பெருமானுக்கு அரிசி மாவால் அபிஷேகம் செய்யுங்க. நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு கொடுங்க. நெய்வேத்தியம் அந்த நந்தியம்பெருமானுக்கு செஞ்சு கொடுங்க.
கடன்கள் எல்லாம் உங்களுக்கு தீரும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், புத பகவான், ராகு பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்குதான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது. இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு, சிவன் வழிபாடு, குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு எல்லாம் செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க, போதும். இன்னைக்கு நிறைய பேரு நகை அடமானம் போட்டுடுறாங்க. அடமானம் வச்சுட்டு அது மீட்க முடியாத அளவுக்கு அது இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் செய்தால் அந்த நகைகளை மீட்கலாம். அதே போல அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தும் திருப்புவதற்கு உரிய வாய்ப்பும் உண்டாகும். புதிய நகைகளை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சரி, யாரை வணங்கினால் அப்படி நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு பொதுவாவே இன்னைக்கு எல்லாருமே வந்து யாரை வணங்குறாங்க? முருகப்பெருமானை ரொம்ப வணங்குறாங்க. ஏன்னா அவர்தான் வந்து பூமிக்கு அதிபதி, வீடு, அதே மாதிரி சொத்து பிரச்சனை எல்லாத்துக்குமே கடன், கடன் அடைக்கிறது, கடன் வாங்குவது, அடகு பொருள் போவது, அடகு கடை, அடகு நகையை மீட்பது, இப்படி போன்ற ஒரு காரகன் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை எப்படி வணங்குவது, அவருக்கு உரிய கடவுள் எதுனா முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானை பலவிதமான வேண்டுதலுக்காக பலவிதமான முறையில் நாம் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட முருகப்பெருமானிடம் அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை திருப்பவும், புதியதாக தங்க நகைகள் வாங்குவதற்குரிய யோகத்தை பெறவும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த வழிபாட்டு முறையை முழுமையாக நாம் செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் நமக்கு தங்க நகைகள் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். சரி, இப்ப இந்த பரிகாரம் எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அடமான நகையை திருப்ப பரிகாரம் எப்படி? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தங்க நகைகள் வாங்குவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு விற்கிற விலைக்கு ஒரு கிராம், இனி ஒரு கிராம் வாங்குற விலை தான் அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு சவரன். இன்னைக்கு ஒரு கிராமே அந்த விலை வந்துருச்சு. அப்போ சாதாரண விஷயமே இல்லை. அப்போ வசதி படைத்தவர்கள் வேணும்னா தங்க நகையெல்லாம் வாங்கலாம். ஆனா நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களோ அதற்கு கீழ் இருக்கக்கூடியவர்களோ தங்க நகை வாங்குவதற்காக பலவிதமான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது இல்லைங்களா? ஒரு சிலருக்கு தங்க நகைகள் என்பது எட்டா கனியா கூட இருக்கு. அப்படிப்பட்ட தங்க நகைகளை சேர்க்கும் யோகத்தை பெறுவதற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். எப்படி அப்படின்றத. இந்த வழிபாட்டை புதிய நகைகள் வாங்குவதற்காக செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை திருப்ப போகிறோம் என்பவர்கள் செவ்வாய்க்கிழமையில் செய்வது மிகவும் சிறப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ நமக்கு இதற்கு என்ன தேவைன்னா மூணு பொருட்கள் தேவை. என்னென்ன மூணு பொருட்கள்? ஒன்று கல்லுப்பு, இன்னொன்று எலுமிச்சம்பழம், ரெண்டையும் சேர்த்து சிவப்பு நிற துணியில இதெல்லாம் சேர்த்து சிவப்பு நிற துணியில மட்டும் வச்சுட்டு கட்டிடணும். சிவப்பு துணி வேணும், எலுமிச்சம்பழம், கல்லுப்பு. அப்போ செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்று அந்த ஆலயத்தில் கொடிமரம் கண்டிப்பான முறையில் இருக்க வேண்டும். சாதா கோயிலுக்கெல்லாம் போய் இது செஞ்சா பலிக்காது. சிவப்பு நிற துணியை எடுத்து உங்க கைப்பட ஒரு பிடி அளவு கல்லுப்பு, மேல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து மூட்டையாக கட்டி கொண் கட்டிட்டு இந்த மூட்டையை நாம் வீட்டிலேயும் தயார் செய்யலாம், இல்லை ஆலயத்திற்கு சென்றும் தயார் செய்யலாம். இப்படி தயார் செய்த இந்த மூட்டையை முருகப்பெருமானின் பாதத்துல வைத்து முழு மனதோடு உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். அதாவது எப்படி அடமான நகையை திருப்புவது, புதிய நகை வாங்குவது அப்படின்ற ஒரு கோரிக்கையை முருகனிடம் முழு மனதோடு வழிபாடு செய்யணும். பிறகு முருகப்பெருமானின் பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம்பழ மூட்டையை வாங்கி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். அப்போ அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை திருப்ப வேண்டும் என்று நினைப்பவர் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் இதை செய்யணும். புரியுதுங்களா? அப்போ செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில தங்களால் இயன்ற பணத்தை அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையின் மீது கட்ட வேண்டும். ஏதோ ஒன்று நூறுரூபா கூட சொல்லுங்க, ஐநூறுரூபா கூட சொல்லுங்க. நகை நகையில போயிட்டு அந்த அடமானம் வச்சிருக்க நகைக்கு அந்த சீட்டை வாங்கி இன்னைக்கு நான் ஒரு ஐநூறுரூவா கட்டிட்டு போறேன், ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு போறேன், லட்சக்கணக்கில் இருந்ததுன்னா ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு போறேன் அப்படின்னு கட்டுங்க. சரிங்களா? அது செவ்வாய் ஓரையில, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில அப்படி செய்வதன் மூலம் விரைவிலேயே விரைவிலேயே உங்க நகைகளை திருப்புவதற்குரிய வழியை முருகப்பெருமான் உண்டாக்கி தருவார்.
வீட்டிற்கு இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்த பிறகு அந்த மூட்டையை திறந்து அதில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து பூஜையில் வைத்துவிட வேண்டும். கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். சரிங்களா? இந்த முறையில நம் முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து எடுப்பதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தின் மூலம் நமக்கு இந்த நகையை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். சர்வசாதாரணமா நீங்க நினைக்காதீங்க, என்ன இவ்வளோ ஈஸியா இருக்கே, இது நடக்குமா அப்படின்னு சந்தேக கண்ணோட்டத்தோட எதையும் நினைக்காதீங்க. முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து செய்பவர்களுக்கு இந்த பரிகாரத்தின் பலன் முழுமையாக கிடைக்கும். அந்த முழுமையாக கிடைக்க பெற்று தங்க நகைகளை சேர்ப்பதற்குரிய யோகத்தை இது கொடுக்கும். சரிங்களா? இதை செய்யுங்க, நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். யாரெல்லாம் அடகு நகை வச்சிருக்கீங்களோ அவங்க மீட்பதற்கான ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த பரிகாரத்தை செய்து முழுமையடையுங்கள். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சிந்தித்து செயல்படுவதால் நன்மைகள் ஏற்படும். விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் தேடி வருவார்கள். நண்பர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பெற்றோர் வழியில ஆதரவு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பொழுதுபோக்கு செயல்கள்ல ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். நன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடமேற்கு திசை, அதிசய ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விதமான துறைகள் மீது ஆர்வம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகள்ல மாற்றங்கள் உருவாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இழுபறியாக இருந்து வந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இழுபறியான பாக பிரிவினை எல்லாம் இன்னைக்கு இன்றைய தினம் கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். செய்யும் இடத்தில் நல்ல மேன்மை ஏற்படும். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அமைதியும் ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது மூலம் அனுகூலமான சூழல்லாம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீக சார்ந்த பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மன தெளிவும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி மனதில் ஒரு விதமான ஒரு சோர்வு இருக்கும். அந்த சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைது. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எதிர்பாராத சில அனுபவங்கள் மூலம் ஒரு புதுமையான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். அதே போல பணம் சம்பாதிக்கும் திறன் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உறவுகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். மனதில் உத்வேகமான சிந்தனைகள் பிறக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்க குண நலத்துல சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதெல்லாம் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாள். மறதி தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு ஏற்படும். அதனால எதையாவது விலையுயர்ந்த பொருட்களை எங்கேயாவது வச்சுட்டு மறந்துடாதீங்க, கவனமா இருங்க. அந்த மாதிரி அந்த விலையுயர்ந்த பொருட்களை கையாளாதீங்க இன்னைக்கு. அதே போல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சூழல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் உடல்ல ஒரு அசதி இன்னைக்கு இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனம் மனம் விரும்பிய செயல்களை செய்து முடிப்பீங்க.
அதே போல உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல கூட கொஞ்சம் அனுசரித்து நடந்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லது. ஒரு கம்பெனியில வேலை செய்கிறீங்க, ஒரு பெரிய நீங்க ஆபீசரா இருந்தா கூட சரி, நீங்க தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி விவாதங்களை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது. எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் ஏற்படும். அதே போல நண்பர்களிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லுங்கள். இந்த கூட்டு தொழில் பண்ணுவாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு, அவங்ககிட்டயும் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து சென்றால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணம் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சகோதரர்களால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல், புரிதல், அனுசரித்து செல்லுதல் இன்றைய நாள் நன்மையை வகுக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாள். பொன்பொருள் சேர்க்கையில் கவனம் தேவை. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை இன்னைக்கு ஓரளவுக்கு உயரும். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட இன்னல்கள்லாம் அகலும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை உயரும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு எல்லோரும் மதிப்பளித்து மரியாதை கொடுக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். மிஷினரி சார்ந்த துறையில இருப்பவர்கள் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் சாதகமாக அமையும். மேல்நிலை கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் அமையும். சாஸ்திரம் தொடர்பான ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள்லாம் இன்னைக்கு அனுகூலமாக அமையும். உத்தியோகத்துல இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். இன்னைக்கு எடுக்கின்ற எல்லா விதத்திலும் லாபங்கள் ஈட்டுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக சார்ந்த காரியத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள், வருத்தங்கள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். உடல்ல ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தள்ளிவிட்டு ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். புதிய தொழில் முயற்சியில ஈடுபடுவீங்க. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில சங்கடங்கள்லாம் இன்னைக்கு விலகும். பூராடம் நட்சத்திரக்கார ஈடுபாடு அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள் சந்திராசிரமம் இன்னும் இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. பிள்ளைகளிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி மற்றவர்களுடைய வேலையிலையோ ஒரு செயல்பாட்டிலையோ நீங்க போய் தலையிடாதீங்க. அதே போல தொழில் சார்ந்த செயல்களை சிந்தித்து செயல்படுங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கு. இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமாக இருப்பது நன்று. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எப்பேற்பட்ட வேலையை கூட நீங்க இன்னைக்கு சாதாரணமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகள் மூலம் மதிப்பு மரியாதை இன்னைக்கு உயரும். அதே போல கணவன் பெண்களாக இருந்தால் கணவனுடைய வழியில நல்ல செய்தி கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் மனைவி வழியில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். சுபகாரியம் சார்ந்த பேச்சு வார்த்தைகள்லாம் சாதகமாக அமையும். வேலை ஆட்களின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல முயற்சிகள் கைகூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் முயற்சிகள் அனுகூலமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல்லாம் நிலவும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோக தொடர்பான முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள்லாம் அமைகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.